இந்த லட்டு செய்ய அடுப்பு பக்கமே போக தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான லட்டுங்க. இதை செய்யறதுக்கு வெள்ளை சர்க்கரை, நெய் அது போல் எதுவுமே தேவையில்லை. இதை சாப்பிட்றதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரித்து நல்ல கெட்டிக்காரத்தனமாக நல்லா படிப்பாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இருபது கிராம் போல் வால்நட் சேர்த்துக்கிறேன். இந்த வால்நட் பார்க்குறதுக்கு மூளை போல் இருக்கிறதுனால நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். இதை சாப்பிட்றதுனால அடிக்கடி உங்கள் குழந்தைங்களுக்கு வால்நட் கொடுங்க, ரொம்பவே நல்லது, ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ இருபது கிராம் அளவுக்கு வால்நட் சேர்த்துட்டு இதில் ஒரு பத்து பன்னெண்டு பாதாம் பருப்பு, பத்து பன்னெண்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்து இதில் அரைக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நட்ஸு சேர்க்கறது உங்களோட விருப்பம் தான். கூட குறைச்சி நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், எந்த நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு சின்னதாக ஏலக்காய் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் சேர்க்கறது உங்களோட விருப்பம் தாங்க. சில குழந்தைங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்காது. அப்படி பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஏலக்காவை சேர்க்காம கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இது பார்க்க ரவை பதத்தில் தான் இங்கே இருக்கும், ரொம்பவும் நெய்ஸாக அரைப்படாது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது இப்போ ஃபுல்லாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து அரைக்கணும். அதனால ஒரு பாதியை மட்டும் இன்னொரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் விதையை எடுத்துட்டு பேரிச்சம்பழம் ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பத்து பன்னெண்டு பேரிச்சம்பழம் சேர்த்துனா போதும். இப்போ இது கூட இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் நம்ம நெய் கூட சேர்க்க தேவையில்லைங்க. இந்த பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கனால லட்டுவா உருட்டுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த அரைச்சதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட எந்த உலர் திராட்சை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருப்பு உலர் திராட்சை இருக்குது, அதை வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெள்ளை கலர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். இது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டி உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டினா நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். நம்மளுக்கு மெயின் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறது அந்த கருப்பு உலர் திராட்சை தான். அதனால அது மட்டுமே சேர்த்துனா போதும். என்கிட்ட இருந்ததுனால டூட்டி ஃப்ரூட்டி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லட்டுவாக உருட்டலாம். ரொம்ப சூப்பராக லட்டு உருட்டுறதுக்கு நம்மளுக்கு வருங்க. அந்த பேரிச்சம்பழம் சேர்த்தோம் பாருங்கள், அதிலே ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்ம சேர்த்து அந்த நட்ஸுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால லட்டுவாக உருட்டுறதுக்கு ஈஸியாகவே வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லட்டு உருட்டியாச்சு.
இதே போல் எல்லா லட்டும் உருட்டி எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருந்ததில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லட்டு கிடச்சிச்சு. இதை நல்லா ஒரு ஒரு வாரம் வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜிலே வச்சு சாப்பிட்லாம், வெளியில் ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதே போல் செய்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். பாருங்கள், ஒரு லட்டு எடுத்து பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செய்து கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.